வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 80% வேலை முடிஞ்ச ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு. மெயினாக பெயிண்டிங் இருக்குது, கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் இருக்குது, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் எல்லாம் மேஷ்னரி ஒர்க்கு, டைலிங் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. நாங்கள் ஏன் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறோன்னா, வீடியோ எடுத்தோம்னா, அதாவது இன்றைக்கி வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் டூப்ளெக்ஸ் டைப்பு கட்டிட்டு உங்களுக்கு வந்து 1 crore code பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் தூரம் இருக்குது. அங்கே தணிகாச்சலம் நகரில் ஒரு மூலையில் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் விநாயகபுரம்ன்ற சொல்லுவாங்க, கதிர்வேடு தாண்டி போகுது மாதிரிலாம் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்குது. அதாவது டீச்சர்ஸ் காலனி பக்கத்தில் உங்களுக்கு வந்து அந்த கடப்பா ரோடு இருக்கும், அங்கே இபி ஆஃபீஸ் இருக்குது. எல்லாருக்கும் ஓரளவுக்கு அந்த ஏரியாவை தெரியும். அந்த இபி ஆஃபீஸ் பக்கத்துலேயே வரும் அது. இது நல்ல ப்ராப்பர்ட்டி, இது ஃபாஸ்ட் அப்ரிஷியேட் ஆகும். ரெண்டாவது இதனுடைய ஃப்ரண்டேஜ் ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. அதாவது 27 அடிக்கு 29 அடி நீளம். அதாவது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 27 ஃபீட்டு, டெப்த்து பார்த்தீங்கன்னா 29 ஃபீட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு பிளான் அப்ரூவல் எல்லாமே வாங்கியிருக்கு. இது வந்து 3 வீடு கட்டினாங்க, 2 வித்தாச்சு, 1 தான் இருக்குது. இது ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட். இது உங்களுக்கு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கார் பார்க்கிங் இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா கீழே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சன் வரும். நல்ல சைஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கொயர் பிளாட்டுங்க, 30க்கு 30 மாதிரி, 27க்கு 29. அதனால் அவங்களுக்கு நல்லா வந்திருக்கு, பிளானிங் நல்லா வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 bedroom with 1 attach toilet, ஒரு காமன் டாய்லெட். இந்த வீடு வந்து இப்போ ஆக்சுவலி ஒயிட் வாஷ் பண்ணி அது அப்படியே அந்த ஸ்டேஜ்லேயே நிற்கிது. அடுத்து இப்போ நீங்கள் யாராவது வந்து இப்போ ஏதாவது புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக கையோட ஃபினிஷ் பண்ணி கொடுத்து ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாம் கூட போடாமல் இருக்குது, படிக்கட்டில் எல்லாமே வேலைகளை முடிச்சு கொடுத்துருவாங்க. மற்றபடி ஒன்றும் மேஜர் ஒர்க் எதுவும் இல்லை. ஒயரிங்கெல்லாம் பண்ணியிருக்கு. பட் அகெயின் அந்த இதெல்லாம் போட்டு லைட்ஸ்லாம் மினிமம் லைட்டிங்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது உங்களுக்கு land area 800 square feet, construction almost ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஹெட்ரூம் எல்லாம் சேர்த்து சம்பெல்லாம் இருக்குது. ரோடு வித்து ஒரு 20 ஃபீட் ரோடு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 crore quote பண்ணுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அவங்களும் ஏதாவது ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. 1 crore இது ஒரு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.